லைவ் அப்டேட் ப்ளஸ் வந்து ப்ரோமோ 3 பற்றி பார்க்கலாம். லைவில் பிக் பாஸ் வந்து FJ வச்சு செய் செய்ன்னு செய்கிறாரு. இந்த ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். பிக் பாஸ் வந்து FJ உள்ள வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. FJ உள்ளே போய் அப்படியே ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி அப்படியே உட்காந்தோடனே, என்ன FJ இன்னைக்கு காலையிலேருந்து 3-4 தடவை தூங்கிட்டே இருக்க, நாய் குலைச்சிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஆமாம் பிக் பாஸ், நான் நேற்று நைட்டு வந்து சரியாகவே தூங்கலை, அது மட்டும் இல்லாமல் ஒரே செல்லில் போட்டு 3 பேர்த்த அடைச்சிட்டிங்க, அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து எனக்கு கொரட்டை விட்டுக்கிட்டே இருந்தார் திவார், எனக்கு வந்து தூக்கமே வரல பிக் பாஸ், அதனால தான் தூங்கி தூங்கி விழுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த FJ வந்து சொன்னாப்புல. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நேற்றுக்கு வந்து ஜெயிலில் போய் இந்த படுக்கவே இல்லை. அதனால பெரிய சண்டை வந்து பார்வதிக்கும் விக்கல்ஸுக்கும் வந்துச்சு. அப்போ கூட விக்கல்ஸ் வந்து பார்வதியை போடி அப்படின்னு சொல்லி பேசினாப்புல. அந்த சண்டையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெளியே படுத்துட்டு ஓவர் ரவுடித்தனம் பண்ணிவிட்டு ஏன்டா உள்ளே போய் படுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டால், நீங்கள் தான் நான் சொல் பேச்சை கேட்காதவன் அப்படின்னு சொன்னீங்களே, 13ஆம் நம்பரை என்னமோ போட்டிருப்பாங்க போல இருக்குது, அப்போ நான் வெளியே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியே படுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் அப்படி அப்படியே பண்ணிட்டு இருந்தாப்புல. அதனால நான் எனக்கு தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொன்னேன். பிக் பாஸ் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டார். ஏன்டா எல்லா ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறானுங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே, அப்போ பார்வதி தூங்கலை இவங்களும் வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் பாலில் தூங்கிட்டு இருந்தால் எப்படா எங்கள் ஷோ வந்து ஓடும் அப்படின்ட்டு நீ இன்றைக்கி முழுவதும் நின்றுக்கிட்டே இருக்கணும்டா, எப்படி FJ நீ நின்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி FJக்கு வந்து ஒரு சிறப்பான தண்டனை வந்து கொடுத்துருக்காரு. சூப்பர் பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாவது ப்ரோமோவில் பார்த்தீங்களா, பார்வதிக்கு வந்து கமருதீன் மேலே லவ்வா இல்லை என்ன இலவுன்னு தெரில, அது வந்து நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல, ஒரு மாதிரி இருக்குது. அதில் வந்து திவாட்டை வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி 3 பேர் ஒன்றா இருந்தாங்க, கமருதீன், துஷார், அரோரா. அப்புறம் துஷார் வந்து வெளியே போனோடனே கமருதீனை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கோப்பாக வந்து பிடிச்சிக்கிறாங்க. அவங்க வந்து பார்வதிட்ட கேட்காதாம அரோரா உனக்கு வந்து திவார் முக்கியமாக கமருதீன் முக்கியமாக அப்படின்னு சொல்லி உடனே இதுக்கு அது சொல்லுது. அப்படி பார்க்கக்குள்ள ஆல்ரெடி அவளுக்கு தான் துஷார்கிட்ட தான் பட்டா போட்டால, அரோரா வந்து ஆல்ரெடி துஷார்கிட்ட பட்டா போட்டாலாம். அப்போ நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லி கமருதீனை சொல்கிறாராம். ஆனால் நான் வந்து கமருதீன்கிட்ட பேசினா இவளுக்கு வந்து பொத்துக்கிட்டு வருதான். என்னடா அது முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆல்ரெடி கமருதீனை வந்து நேற்றுக்கு நைட்டு சண்டை போட்டிருந்தாப்புல, இதுக்கு மேலே இதெல்லாம் வேணாம், நீ இப்படி பேசுகிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு. என்னென்னா விளையாட போயிருக்கோம், அங்கே போய்கிட்டு கமருதீன் மேலே வந்து பார்வதி பொஷ் ஆகிறது எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. பார்வதியுடைய சில கேமை நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், சில கேமை வெறுக்கிறோம். அதே மாதிரி எல்லாத்து மேலேயும் நம்மளுக்கு விமர்சனம் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம ஆதரிக்கான்னு வைங்களேன். ஆனால் பார்வதியுடைய இந்த ஒரு இது இருக்குல்ல, நேற்று விக்கல்ஸோட சண்டை போட்டது கூட நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி 13 பேரில் வந்து என்னையா லாஸ்ட்டாக போட்டிங்க அப்படின்னு கேட்கறது நல்லா இருக்குது, எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஒரு செய்கை இருக்குல்ல, அது கமருதீனுக்கே வந்து பிடிக்கல. அவனே வேணாம் வேணாம் ஐயோ இது பண்ணாத எனக்கு பிடிக்கலங்கிறான். ஆனால் அதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. அது லவ்வா ஒரு மாதிரி வந்து இருக்குது. அடுத்து வந்து சொல்லுது, இந்த மாதிரி இவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கிரிமினலு, யார் அரோரா வந்து கிரிமினலா, அவள் வந்து எல்லாத்தையும் கைக்குள்ளே போட்டுக்குவா. இதுனா வந்து எப்படி பார்வதி பேசுகிறாங்க, இது ஷோ அப்படின்னு சொல்லி தெரியுமா? இந்த ஷோவில் நீங்கள் கமருதீனுக்காக அரோராட்ட சண்டை போட தான் வந்தீங்களா அப்படிங்கிறது பல கேள்விகள் வந்து பார்வதி நோக்கி கேள்வி கணைகள் வந்துட்டு இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.